இளம் வயதிலேயே, கம்மி வயசுலேயே முழங்கால் வலி வர்றதுக்கான காரணம் என்ன, அதுக்கான உடற்பயிற்சி என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, முதல்ல எல்லாம் வந்து எழுபது வயசு எழுபத்தஞ்சி வயசில் தான் முட்டி தேய்மானம் வந்துட்டு இருந்தது. முழங்கால் வலி, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலி, இல்லை கரக்கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்டு அந்த மாதிரி எல்லாம். அதுக்கப்புறம் ஐம்பது அறுபது வயசில் வந்தது. இப்போ ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ வந்தது. இப்போ இருக்க இருக்க கம்மி வயசில் இருபத்தஞ்சி வயசு, thirty years, twenty five years, even twenty இயர்ஸில் கூட நீ பெயின் வர்றது பார்க்குறோம். ஆஃபன் இல்லைனாலும் ரேராக வச்சு வருது அந்த மாதிரி. அது ஏன்னு கேட்டால் இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கம், மனநிலை, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதுக்கப்புறம் வந்து தூக்கமின்மை, அதுக்கப்புறம் வந்து ஒன்று நோ எக்ஸசைஸ் இல்லைன்னா ஓவர் எக்ஸசைஸ். இப்போ வாக்கிங் போகிறது வந்து ஓரளவுக்கு உடம்புக்கு நல்லதுனாலும் அதை வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் இல்லாமல், காலை எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணாமல் ரொம்ப தூரம் போகிறது, அதுவும் கூட இந்த மாதிரி வலி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. சுத்தமாக ஒரு எந்த எக்ஸசைஸும் இல்லாமல் படுத்திருக்கிறதும் காரணமாக இருக்குது. வெயிட் அதிகமாக இருக்கிறது காரணமாக இருக்குது. அப்புறம் உணவு பழக்க வழக்கம், குக்கரில் சமைச்சு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் இது தண்ணி, பாட்டில் தண்ணி, மினரல் வாட்டர்னு பாட்டில் தண்ணி குடிக்கிறோம்ல, இதெல்லாம் இதெல்லாம் சின்ன சின்ன ரீசனாக இருக்குது. ஈவன் முழங்கால் வலிக்கு மைண்ட் ஃபேக்டர், மன அழுத்தம் கூட, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி கூட ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்மி வயசுலேயே வந்து கரெக்டான ஃபுட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் இப்போ இருக்கிற கிரானைட், மார்பிள், டைல்ஸ், இந்த ஃப்ளோரில் வெறுங்காலில் நடக்கிறோம்ல, அது வந்து நம்ம வெயிட் மாதிரி மூணு மடங்கு ஷாக் உள்ளே இறங்க வைக்கும். நம்ம வெயிட் ஏற எழுபது கிலோனா இரநூத்தி பத்து கிலோ ஷாக் உள்ளே இறங்குற மாதிரி நம்ம வெயிட் மாதிரி மூணு மடங்கு ஷாக் இறங்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இது இதெல்லாம் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் அந்த முழங்கால் வலி வருது. இதுக்கு தீர்வுக்கான வழி என்னன்னா, வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கலாம். சாஃப்டான ஃபுட்வேர் யூஸ் பண்ணுறது, ரொம்ப ஸ்பாஞ்சாக இருக்க மாதிரி, கெட்டியாக இல்லாத மாதிரி. அப்புறம் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் அதிகமாக செய்யாமல் இருங்க. வெயிட் பேரிங்னால் நடக்கிறது, ஓடுறது, அது மாதிரி காலை ஊனி செய்கிறத வந்து ஓரளவு கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்பவும் நடக்க வேணாம், சுத்தமாக ஜீரோவாகவும் இருக்க வேணாம். நல்ல ஃபுட்வேர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மீடியமாக நடங்க. நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் செய்கிறது தான் பெர்மனண்ட்டாக இதுலேருந்து நம்ம க்யூருக்கு வழி வகுக்கும். அப்படி என்னென்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற எக்ஸசைஸ் தான் இதில் இந்த வலி வராமல், இல்லை இந்த வலி வந்ததுக்கப்புறம் நல்லா வரதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன். இது மாதிரி பண்ணிவிட்டு வலது முழங்கால் கடியில், ரைட் நீ கடியில் துண்டை மடக்கி வச்சுட்டு, துண்டை ரொம்பெல்லாம் மடக்கக்கூடாது, இந்த அளவுக்கு சுருட்டக்கூடாது, மடக்கி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு ஒரு இன்ச் நம்ம ரெண்டு கை சேர்ற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த மாதிரி ஹைட்டில் வச்சுட்டு ஒன் அப்படின்னு சொல்லி வலது முட்டி ரைட் நீயை கீழே அமுத்துங்க. One two three four five six seven eight nine ten. அப்புறம் ஒன்றுன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. அதே மாதிரி இடது காலுக்கு ஒன் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். One two three four five six seven eight nine ten. One relax. Relax தான், இப்படி காலை மேலே தூக்கிறது கிடையாது. Just relax. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five. So பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏழு தடவை செய்யணும். மூணு தடவை செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ், இதை இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. படுத்துட்டு இதுக்கு பேர் நான் weight bearing non aerobics exercise, காலை ஊனாத எக்ஸசைஸ். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் வலி வராமல் தடுக்கலாம், வலி வந்தாலும் சரி பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.